அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை ருண விமோசன பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷ வழிபாடு உடல் நோய்களை போக்குகின்ற அற்புதமான வழிபாடாகும். சிவாலயங்களில் சிவ வழிபாடு செய்வதால் எல்லா தோஷமும் நீங்கிவிடும். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பிரதோஷம் ருண விமோசன பிரதோஷமாக கருதப்படுகிறது. பொதுவாக ஜாதகத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் பிரதோஷத்தில் செவ்வாய் திசை நடப்பவர்கள், செவ்வாயை லக்னாதிபதியாக கொண்டவர்கள், மேச விருச்சிக ராசிக்காரர்கள், மிருகசீடம் சித்திரை அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்று சிவ தரிசனம் செய்ய வேண்டும். செவ்வாய் பிரதோஷம் மனிதனுக்கு வரும் ருணம் மற்றும் ரணத்தை நீக்கக்கூடிய பிரதோஷம் என்பது கூடுதல் சிறப்பு. இதனால் செவ்வாயால் வரும் கெடுபலன் நீங்கும். மேலும் பித்ரு தோஷமும் விலகும். இறைவன் எப்பொழுதுமே இயற்கையை விரும்பக்கூடியவன். இயற்கையான வில்வ இலை அல்லது பசும்பாலினை அபிஷேகத்திற்கு கொடுப்பதால் சகல நன்மைகளும் கிடைக்கும். இது எல்லாவற்றையும் விட தும்பப்பூ மாலை அணிவித்து பிரதோஷ தினத்தன்று சிவனை வணங்கினால் சகல தோஷங்களும், அதாவது ஏழு ஜென்மத்திலும் இருக்கக்கூடிய தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷம் விலகும் என்று நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த ராசி நட்சத்திரத்தை உடையவராக இருந்தாலும் ஒரு செவ்வாய் பிரதோஷமாவது வைத்தீஸ்வரன் கோயில் சென்று சித்தாமிர்த தீர்த்தத்தில் பிரதோஷ நேரத்திலே நீராடி வைத்தியநாதனை வழிபட்டால் அவர்களுக்கு வரும் ருணமும் ரணமும் நீங்கும் என்பது உண்மையாகும். வைத்தியநாதர் பதிகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் எண்ணவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மலையில் மழலையிலேயே அகம் குலைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள், தேடும் அன்பர் யாருக்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள், பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்தவேல் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாதபூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய், பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டை ஆடவோ படைத்த பா சுவைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. வாத பித்த சிலேட்டுமம் வகைக்கு நூறு நோய்க்குளம் மனிதராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம், மேலும் என்ன கூறுவேன் கண்பாரும் வைத்தியநாதனே. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆனவேறு வகையிலும் அநேகமான பத்தியம், பாயும் நோயும் போனதே பழித்து நம்மை ஆனதோ பாவியேன் என் கூட்டத்தோடு பாரும் வைத்தியநாதனே. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே, ஆடியென்ன பாடியென்ன விலகவில்லை பேய்களே, மங்கை பாகன் நீ இருக்க எங்கு செல்வோம் சேய்களே, மனமிரங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே, எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே என்னுள்ளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. சிந்தையில் இருந்த நோய், செயல்களால் விளைந்த நோய், திசுக்குள் நோய், தோல் நரம்பு எலும்பு குருதியில் செறிந்த நோய், எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசை இசைக்கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே. நாம ரூப பேதமற்ற ஞானஜோதி மூர்த்தியே, நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாமவேத கீதனே, சடாயு போற்றும் பாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே. ஸ்ரீ வைத்தியநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைத்தியநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைத்தியநாதர் திருவடிகளே சரணம். ஓம் நமச்சிவாய.